தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் செந்தமிழன் சீமான் அவர்களிடமிருந்து வெளிவந்துள்ள ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். விக்கிரவாண்டி பயணிக்கும் செந்தமிழன் சீமான். நடைபெறவிருக்கும் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடுகின்ற வேட்பாளர் மருத்துவர் அபிநயா. முதுநிலை ஓமியோபதி மருத்துவம் படித்துள்ள அவர்கள் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய அறிவுறுத்தலின் பேரில் வருகின்ற 20/6/2024 வியாழக்கிழமையன்று காலை 10 மணியளவில் வேட்புமனு பதிவு செய்ய இருக்கிறார். விழுப்புரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள கடலூர், புதுச்சேரி, பெரம்பலூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி, சேலம், தருமபுரி மற்றும் திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களை சேர்ந்த கட்சியின் மாநில, மண்டல, தொகுதி உள்ளிட்ட அனைத்து பொறுப்பாளர்களும், அனைத்து பாசறைகளின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும், நாம் தமிழர் கட்சி உறவுகளும் காலை 8 மணியளவில் விக்கிரவாண்டி சுங்கசாவடி அருகிலுள்ள திருமலைசாமி எனும் மண்டபத்தில் ஒன்று கூடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தலைமை அலுவலகத்திலிருந்து வந்துள்ள இந்த செய்தி மிகவும் மன மகிழ்ச்சியை கொடுக்கிறது. இது மட்டுமன்றி விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நாம் தமிழர் கட்சிக்கு அங்கீகாரம் பெற்ற பிறகு அணுகும் முதல் தேர்தல் அப்படிங்கிறதால உழைப்புங்கிறது மிகவும் கடினமாக கொடுப்பதற்காக பலரும் காத்து கொண்டுள்ளனர். அதில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஜூன் 24 முதல் ஜூலை 8ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட 15 நாட்கள் விக்கிரவாண்டியிலே இருந்து அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ந்து பரப்புரை மேற்கொள்ள இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனால் NTK Abhinaya for Vikravandi என்ற ஒரு ஹேஷ்டேகை உருவாக்கி இணையத்தில் மூலம் அவர்களது பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளனர். நாம் தமிழர் கட்சி முதல் ஆளாக வேட்பாளரை அறிவித்தும் முதல் ஆளாக மக்களுக்காக களத்தில் நின்று அவர்களது அரசியலை எடுத்துரைக்கவும் களம் இறங்குகிறது.